அடியாத்தி, என்ன இந்த மனசு பாட்டுக்கு வீட்டை திறந்து போட்டு போயிடுச்சு? ஓஹோ, இதே நம்ம மாமியாரா? கட்டிடுவோம். எங்க இந்த பையன் வீடு கிடக்கிற லட்சணத்தை பாரு. பொட்டச்சி இல்லாத வீடுன்றது சரியா தேம்போச்சு. இருக்கு பயலுக்கு பிறந்த கேன பய. சக்கரவள்ளி கிழங்கு கணக்கா சமைஞ்ச குமரிங்க எம்புட்டு பேரு கணக்காளுங்க. அதுல ஒருத்திய புடிச்சு கட்டி போடக்கூடாது. வீடு திறந்து கிடக்குன்னு.
எங்க அம்மாவோட புடவைய எனக்கு பொண்டாட்டியா வரவதான் கட்டணும். அதான்
ஒரு பொட்டச்சிக்கு உரிமை இருக்கிற கைதே உடம்புல படணும். உன் கைய உடம்புல பட்டதுல தப்பு இல்லையா?
என்ன சொல்லிட்டு போறா இவ? பாட்டி, பாட்டி, பாட்டி.
ஏண்டி கூறுகிட்டவள, அந்த புள்ளாண்ட வாசல்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்கேன், நீ சோத்த போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கவ. போடி, சாவி வாங்கிட்டு வாடி.
ஏய் மனசா, உனக்கு அந்த ஆளை பிடிச்சிருக்கா? எனக்கு சோடி பொருத்தம் சரியா இருக்கா? அந்த ஆள்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியலையே, நீ கொஞ்சம் சொல்றியா? கஸ்தூரி உன்னைய காதலிக்கிறா, எங்க சொல்லி பாப்போம்.
பாட்டி, பாட்டி சாவி தரீங்களா?
ஏய் மனுஷ வந்தா சொல்லு சொல்லு.
யாரு? ஓ, கிளியா? நீ சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியல. கடவுளே, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் என் சமையல்ல ஈ முச்சிருச்சே. இப்ப சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? பாட்டி, பாட்டி, பாட்டி. இல்ல பேத்தி.
என்ன பாட்டி தானே பார்க்க வந்த?
பாட்டி இல்ல,
பாட்டி இல்லப்போ.
இல்ல கஸ்தூரி, நான் உன்னைய பார்க்க வந்தேன்.
ஏன்
உன் கைப்பட்ட குழம்பு கூட அவ்வளவு ருசியா இருக்கும்னு ஊருக்குள்ள பேசிக்கிட்டாங்க. கொஞ்சம் குழம்பு கிடைக்குமா? ஐ, குழம்பு வருது, குழம்பு வருது. அப்பா, ஒரு வழியா குழம்பு வாங்கியாச்சு. சோறு வேணுமே. ம், சோறு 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 சோறு. நீ உள்ளவே போலியா?
ஏன்
இல்ல, நீ கொடுத்த சாம்பார் இருக்க, அடாடாடாடா அற்புதம். இருந்த சோறுல காலி. கஸ்தூரி, பெருமைக்கு சொல்றேன்னு நினைக்காத. என்ன மாதிரி ஆம்பளைக்கு உன்ன மாதிரி பொஞ்சாதி கிடைச்சா பெரிய அதிர்ஷ்டம் போ. கஸ்தூரி, கொஞ்சம் சோறு கிடைக்குமா?
ம்
ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தியா?
ஆமா இல்லையா, நீ வாங்கிட்டு போனது சாம்பார் இல்ல, கோழி குழம்பு.
கோழி குழம்பா?
ம்
என்ன பண்றது இப்போ? சாயம் வெளுத்து போச்சே. நான் பொய் சொன்னு கண்டுபிடிச்சிருப்பாளோ? அது எப்படி முடியும்? நம்ம சாமர்த்தியம் யாருக்கு வரும்? என்னது?
முதல்ல குழம்பு பத்தலன்னு போய் சொன்ன, அப்புறம் சோறு பத்தலன்னு போய் சொன்ன, இப்படி ஒவ்வொன்றுக்கும் நீ அலைய கூடாது பாரு. அதே மொத்தமா கொண்டாந்துட்ட. உக்காரு உக்காரியா, சாப்பிடியா? ஏயா குடிக்கிற கஞ்சிக்கே இம்புட்டு கஷ்டமா இருக்குல்ல, காலா காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி கூடாதையா?
எனக்கும் ஆசைதான், உன்னைய மாதிரி ஆசையா பொண்டாட்டி பக்கத்துல உட்காந்து சோறு போடணும். நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த எச்சி சோத்தை அவ சாப்பிடணும். இப்படி எல்லாம் மனசுக்குள்ள ஆசை இருக்கு. நான் கூட இத பத்தி உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன். ஆனா நீ என்ன நினைப்பியோன்னு தான்.
பொண்ணு பார்த்தாச்சா?
பார்த்த மாதிரிதான். அவளுக்கும் சம்மதம் தான்.
பொண்ணு யாரியா?
பக்கத்திலேயே தான் இருக்கா.
சுத்தி வளைக்காம ஒத்த வார்த்தையில சொல்ல மாட்டியா?
சொல்லிருவேன், நீ தப்பா நினைப்பியோன்னு தான்.
அடியாத்தி, கஞ்சி பொழுதாயிருச்சு, இந்த ஆளு பள்ளிக்கூடத்துக்கு போகாம இன்னும் படுத்து கிடக்கு. யோ, ஐயோ ஆத்தி, காய்ச்சல் புரியுதே. ஏன் கிறுக்கு மனுஷா, என்ன ஒரு வார்த்தை எட்டி கூட்டிருக்க கூடாது? இந்த வாரம் இன்னும் செத்த நேரத்துல சொடுக்க இருக்க மாதிரி காய்ச்சல் ஓடியே போயிரும் பாரு. எல்லாம் சரியா செஞ்சுட்டாத்தா, பாத்துக்கிட்டியா? நான் எல்லாம் சரியா செய்யறேன், நீ மட்டும் எதையும் ஒழுங்கா செய்யாத. பின்ன அந்த வாத்தியாருக்கு காலா காலத்துல விஷயத்தை புரிய வச்சு இதுக்குள்ள எங்க ரெண்டு பேர்த்தையும் நீ ஒண்ணு சேர்த்து வச்சிருக்க வேணா. இப்ப என் மாமா தாலி வாங்குற வரைக்கும் போயிருச்சு. ஆஹா, உன்னைய நம்பி பிரயோசனம் இல்ல ஆத்தா. நானே வாத்தியார்கிட்ட இன்னைக்கு விஷயத்தை சொல்ற போறேன்.
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன விஷயம்?
கல்யாண விஷயம். இந்த உலகத்துல எனக்குன்னு யாருமே கிடையாது. நான் ஒரு அனாதைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா உன்னை எப்ப பார்த்தனோ அப்பவே அந்த நினைப்பு மாறிடுச்சு.
ஆமா ஆமா இருக்கும்ல.
நான் இந்த ஊருக்கு வந்தப்போ இந்த ஊரே எனக்கு பிடிக்கல. உன்னோட பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஊரை விட்டு போக கூடாதுங்கிற முடிவுக்கு வந்தேன்.
ஆமா ஆமா இருக்கும்ல.
எனக்கு வாய்க்கு ருசியை சோறாக்கி போட்டேன். என் துணிமணியில துவைச்சு போட்டேன். காய்ச்ச தலைவலின்னு வந்தப்போ பக்கத்திலேயே இருந்து மருந்து தடவுனேன். இதெல்லாம் எனக்கு யார் செய்வா கஸ்தூரி?
அதெல்லாம் என் கடமையா?
எங்க அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு யாருமே இதெல்லாம் செஞ்சதில்லை. உன்னோட ஒவ்வொரு பணிவிடையிலையும் அப்படியே நான் எங்க அம்மாவை தான் பார்த்தேன். கஸ்தூரி, நீ எனக்கு தாய் மாதிரி கஸ்தூரி.
சோறாக்கி போடுறதுனாலையும் துணிமணி துவைச்சு போடுறதுனாலையும் மட்டும் ஒரு தாயோட கடமை முடிஞ்சு போறதில்லை. மனசுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதும் ஒரு தாயோட கடமை தான்.
பொண்ணு யாரு?
நம்ம மங்காதான்.